Tamil Media நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நவ்யா. வாங்க என்னுடைய முக்கிய செய்திகளை பார்ப்போம். நீட் தேர்வுக்கு எதிராக தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் பேசியுள்ளார். இதற்கு பலரும் ஆதரவு தெரிவித்திருந்தாலும் பலர் எதிர்ப்பும் தெரிவித்துள்ளனர். குறிப்பாக பாஜகவினுடைய மூத்த தலைவர் தமிழிசை அவர்கள் விஜய் பேசியது மிகவும் வருத்தமளிப்பதாக கூறியுள்ளார். மேலும் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் தேர்வுக்கு முன்பும் சரி பின்பும் சரி எத்தனை அரசு பள்ளி மாணவர்கள் பயனடைந்துள்ளனர் என்ற கேள்வியை எழுப்பியுள்ளார். விக்கிரவாண்டி திமுக வேட்பாளரை தகுதி நீக்கம் செய்ய வேண்டும் என்று பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வலியுறுத்தியுள்ளார். திமுக கட்சியை சேர்ந்தவர்கள் மக்களுக்கு லஞ்சமாக கொடுக்கும் வகையில வேட்டி சேலைகளை பதுக்கி வைத்ததாகவும் அதனை பாமக கட்சியை சேர்ந்தவர்கள் பறிமுதல் செய்ததாகவும் கூறிய அவர் பதுக்கி வைத்திருந்த திமுக பிரமுகர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். மேலும் தேர்தலை பற்றிய அச்சத்தினாலே திமுக கட்சியினர் வந்துட்டு விலை கொடுத்து வாக்குகளை வாங்கும் நிலைக்கு வந்திருக்கிறார்கள் என்று விமர்சனமும் செய்துள்ளார். பதினெட்டாவது மக்களவையின் முதல் கூட்டத்தொடரானது ஜூன் இருபத்தி நாலாம் தேதி தொடங்கி நடைபெற்றது. அலுவல்கள் முடிந்ததும் ஒரு நாளுக்கு முன்னதாகவே நேற்றைய தினம் ஒத்திவைக்கப்பட்டது. இந்நிலையில குடியரசுத் தலைவர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீதான விவாதத்திற்கு பிரதமர் மோடி இன்று பதிலளித்துள்ளார். இதையடுத்து மாநிலங்களவை மறுதேதி குறிப்பிடாமல் ஒத்திவைக்கப்பட்டது. இனி பட்ஜெட் தாக்கலின் போது நாடாளுமன்றம் கூடும். நீட் தேர்வை முற்றிலுமாக ஒழிக்க வேண்டும் என தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் குரல் கொடுத்துள்ளார். ஏற்கனவே திமுக மற்றும் அதனுடைய கூட்டணி கட்சிகள் அதிமுக, தேமுதிக, பாமக என அனைத்து கட்சிகளும் குரல் கொடுத்த நிலையில தமிழகத்துல பாஜக மட்டுமே நீட் தேர்வுக்கு ஆதரவாக இருக்கின்றது. நாடாளுமன்ற மாநிலங்களவையில பிரதமர் மோடி உரையாற்றி வருகிறார். அதனை எதிர்த்து எதிர்க்கட்சியினர் முழக்கத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பானது அங்கு எழுந்துள்ளது. பொய் சொல்வதை நிறுத்துங்கள் என்றும் உண்மைக்கு மாறாக பேச வேண்டாம் என்றும் அவர்கள் பிரதமரை நோக்கி முழக்கங்களை எழுப்பியுள்ளனர். இதனையடுத்து அவர்கள் அனைவரும் அவையிலிருந்து வெளிநடப்பு செய்தனர். கோட்பாடுகளை பற்றி எதுவும் தெரியாது என மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் விமர்சனம் செய்துள்ளார். குஜராத் காங்கிரஸ் அலுவலகம் மீது நடத்தப்பட்ட வன்முறை தாக்குதலை கோழைத்தனம் என்றும் அவர் கூறியுள்ளார். மேலும் இது மாதிரியான செயல்கள் வலதுசாரிகளுக்கு எதிரான தனது கருத்தை வலுப்படுத்தும் எனவும் கூறியுள்ளார். கள்ளக்குறிச்சி விஷசாராய விவகாரம் குறித்து தமிழக அரசு உயர்நீதிமன்றத்தில் அறிக்கை தாக்கல் செய்துள்ளது. அதில் இச்சம்பவம் மரக்காணம், செங்கல்பட்டு சம்பவங்களின் தொடர்ச்சி என கூற முடியாது என்றும் இதில் அறுபத்தி ஐந்து பேர் இதுவரை பலியாகி உள்ளதாகவும் நூத்தி நாற்பத்தி ஐந்து பேர் சிகிச்சை பெற்று வீடு திரும்பியதாகவும் கூறியுள்ளது. மேலும் உரிய முறையில விசாரணையானது நடைபெற்று வருவதால் சிபிஐ விசாரணைக்கு அவசியமில்லை எனவும் கூறியுள்ளது. மூன்று புதிய குற்றவியல் சட்டங்களுக்கு ஆங்கில எழுத்துக்களில் தான் பெயரிடப்பட்டுள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. இச்சட்டங்களுக்கு அரசமைப்பு சட்டத்தை மீறி இந்தியில் பெயர் சூட்டப்பட்டதாக ஹைகோர்ட்ல வழக்கானது தொடரப்பட்டது.
இதில் சட்டங்களுக்கு பெயர் சூட்டுவது நாடாளுமன்றத்தின் விருப்பம், நீதிமன்றம் தலையிட முடியாது என மத்திய அரசு தரப்புல விளக்கம் அளிக்கப்பட்டுள்ள நிலையில வழக்கு விசாரணையானது ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. டி டுவெண்டி உலக கோப்பையுடன் இந்திய அணியானது நாளை அதிகாலை நாடு திரும்புகிறது. தாயகம் திரும்பும் வீரர்களுக்கு பிரம்மாண்ட வரவேற்பானது ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. பிரதமர் மோடி நாளை பிற்பகல் பதினோரு மணி அளவுல இந்திய அணியை வந்துட்டு சந்திக்க உள்ளார். மும்பையில் திறந்தவெளி பேருந்து மூலம் இந்திய அணி வீரர்களை பேரணியாக அழைத்து செல்ல ஏற்பாடானது செய்யப்பட்டுள்ளது. நாளை மாலை நான்கு மணி அளவுல வான்கடே மைதானத்துல பாராட்டு விழாவானது நடைபெற உள்ளது. சென்னையில் ஒரு சில இடங்கள்ல அடுத்த இரண்டு நாட்களுக்கு லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. மேற்கு திசையின் வேக மாறுபாடு காரணமாக தமிழகத்துல ஒரு சில இடங்களில் இன்று முதல் ஜூலை ஒன்பதாம் தேதி வரை மழை பெய்ய வாய்ப்புள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த வாரம் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் மழை பெய்து வந்த நிலையில கடந்த இரண்டு நாட்களாகவே மழையின்றி காணப்படுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இது மாதிரியான அரசியல் தகவல்களையும் செய்திகளையும் தெரிந்து கொள்ள தமிழ் மீடியாவுடன் இணைந்திருங்கள். நன்றி.